ஒரு நம்ம பொதுவாட்டு ஒரு அரங்குக்கு வரும்போது எப்படி வருவோம்னா, ரொம்ப ரொம்ப ஜென்டிலாக அப்படி நடந்து ரொம்ப கம்பீரமாக அப்படி வருவோம். இசை அரங்குக்கு வரும்போது தான் நாம் என்ன செய்வோம்னா, நம்மளை மறந்து அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வருவோம். இப்போ எனக்கு வந்து நான் வந்து ஒன் வந்து இறங்குனதுமே எனக்கு இங்கேருந்து சத்தம், அந்த நாகூர் ஹனீஃபாவுடைய பாட்டு தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, அந்த அந்த டியூனில் வந்து அவர் நம்ம நண்பர் பாடிட்டு இருக்கும்போது அங்கேருந்து இறங்கி வரும்போது அந்த உடல்லாம் லேஸ் அப்படி ஒரு உதறலோடி தான் அப்படி வரும். இது வேற எங்கேயும் இது வந்து அமையாத ஒரு விஷயமாக பார்க்கலாம். ஆமாம், இசை வந்து நம்முடைய மனசுக்கான உணவு. ஏன்னா நமக்கு வந்து நம்ம உடம்புக்கு உணவு இருக்கிறது மாதிரி நம்முடைய மனிதனுக்கு மனசுக்கு உணவு தேவைப்படும். எல்லாரும் மனிதரும் வந்து ஒரு அவர் யா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு நீண்ட யாத்திரையை வந்து பாட்டில் கடந்து போகிறது, அல்லது பல விதமான வழிகளை எல்லாவற்றையும் வந்து பாட்டில் மறக்கிறது. அப்போ இரவே ஒரு இரவையெல்லாம் நம்ம பாடி கடந்து போகிறோம், நிறைய பாட்டு பாடி. பாட்டு வந்து என்ன செய்யுது அப்படின்னா, அது தனியாக மனிதனுக்கு செய்யக்கூடிய ஒரே கலை வந்து பாட்டாக தான் இருக்கும். எழுதுறது நம்ம தனியாக உட்கார்ந்து எழுதுவோம். ஆனால் கூட அதில் வந்து அவைகளை தாண்டி தன்னை மறக்கக்கூடிய ஒரு நிலை வந்து, தன்னை மறந்து மகிழக்கூடிய நிலை வந்து பாட்டு பாட்டில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமா பார்க்கலாம். இங்கே நிறைய ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. வழக்கமாக நம்ம முகாமில் எல்லாருமே வந்து ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அப்படி பாடிட்டு அப்படி இப்படி கடந்து போயிடுவோம். ஆனால் இது இன்றைக்கி முழுக்க இசை பற்றி அது சம்பந்தமான விஷயங்களை அங்கே உட்கார்ந்து நிறைய அவதானிக்க முடிஞ்சது. நிறைய பாட்டு எனக்குமே வந்து சிவராமண்ணன் பாடின அந்த சின்ன சின்ன மூக்குத்தியாக வந்து அவ்வளோ பெரிய ஈர்ப்பாக இருந்தது. இன்றைக்கி நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன், ஆனால் அவ்வளோ அற்புதமான ஒரு ஈர்ப்பாக இருந்தது. இனி எப்படின்னு பார்த்தாலும் ஒரு பத்து இருபத்தஞ்சி நாளத்தைக்கு குறைஞ்சபட்சம் வேறு ஏதாவது புதிய பாரங்கள் வரை வரைக்கும் யூடியூப்பில் வந்து சின்ன சின்ன மூக்குத்தியாக எடுத்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆமாம், இருக்குது. அது போட்டு கே கேட்கலாம் கேட்கலாம். எப்படி எழுதாக இருந்தாலும் முன்னாடி வச்சுக்கலாம், கேட்டே உட்காந்துக்கலாம் கொஞ்சம். அது மாதிரி கலைவான் நம்ம இவர் நம்ம தர்மசிங் வந்து பாடின அந்த ஆமாம் கற்பு கரை சேலை எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. நான் தனியாக ரொம்ப சத்தம் போட்டு அருமையாக பாடக்கூடிய, எனக்கு அந்த வரிகள் அவ்வளோ பெரிய ஈர்ப்பாக இருக்கும். இன்றைக்கி நல்லா வந்து அவருடைய பாட்டு ரொம்ப அருமையாக இருந்து. அது மாதிரி ஆதிராமன் தோழர் வந்து அந்த ரொம்ப காலத்துகளில் கேட்கும்போது எனக்கு அந்த பாட்டும் அவருடைய ஸ்டெப்புமாக சேர்ந்து வேற ஒரு பரிணாமத்தை வந்து ரொம்ப பெரிய ஈர்ப்பை தந்தது. அது மாதிரி நம்ம ச நீடாமங்கலம் சந்திரசேகர் வந்து அவளுக்கு எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ அசால்ட்டாக பாடக்கூடிய ஒரு பாடகர். அவர் வந்து அப்படி பெரிய நல்ல பெரிய பெரிய முரட்டு வாய்ஸ், பெரிய சப்தம். அதுக்கு அந்த சப்தத்துக்கு எனக்கு சொல்லுவாங்க, அந்த நாவரடிப்பா பாடும்போது கட்டைக்கு மேலே போயிடும் அப்படின்னு சொல்லி விஷயம். அதுக்கு ஒரு சந்திரசேகர் பாடுறது வந்தால் கட்டைக்கு வெளியே போகிறது மாதிரி. அது அப்படி திடீர்னு இருந்தாலும் அப்படி ஒரு ஸ்பீடு வந்து அது பிடிச்சி உயர்ந்து வர்றது வந்து அப்படி ஒரு அழகான விஷயமா இருக்கும். அப்புறம் நம்முடைய எப்பவுமே எல்லா இனிமைகளோடு பாடக்கூடிய பீட்டர் நண்பர் லானு, அப்புறம் நம்முடைய தோழர்கள், நம்ம பழைய நான் ரொம்ப பா ரொம்ப ரொம்ப பகிர்ந்த நண்பர், இன்னும் எல்லாரும் எல்லாரும் நிறைய அவங்க எல்லாருமே எல்லாருமே நல்லா பாடினாங்க. அது மாதிரி நமக்கு தெரியுது, எனக்கு தெரியாது. தர்மசிங் வந்து இந்த இலைகள் பின்னி இணை வந்தனால் ஏற்ற சேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டை வந்து ரொம்ப காலம் வந்து நிறைய மேடைகளில் பாடுவோம். தக்கலை சுதந்திர தின விழாவெல்லாம் அவ்வளோ இனிமையாக அந்த பாட்டை கேட்டு இருப்போம். ஆனால் எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது, நம்முடைய தோழர் தாஜ்மல் தான் அந்த பாட்டை எழுதினவர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கு தான் வந்து தெரிய வருது. நான் எங்கேயோ யாரோ ஒருத்தர் இல்லை, அப்போ அப்போ அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த விஷயம் மாறுது. எவ்வளோ பெரிய ஆட்கள், எவ்வளோ முக்கியமானவங்கள்லாம் நம்மளோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர். நேற்று நான் வந்து கொஞ்சம் லைவ் பார்த்துட்டு இருந்தேன். விஜயகுமார் வந்து ஒழுங்காக லைவ் போடலை, கொஞ்சம் கொஞ்சமாக பாதி பாதியில் அந்த பாட்டு நின்று போயிடுது. ரொம்ப அழகாக அந்த விஷயம். அது மாதிரி இன்றைக்கி அந்த அப்பாஜி வந்து அந்த டியூனு அந்த செட்டப்ஸ் எல்லாம் பார்த்தா வந்து எல்லாரையும் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்க வேண்டிய ஆளுகள் அப்படி கன்னியாகுமரி பக்கத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வருது. அவ்வளோ அழகான விஷயமாக இருக்குது. நான் பொதுவாக தனிமையில் ரொம்ப பாடக்கூடிய ஆள். ஆமாம், அது வந்து என்னென்னா இரவு சில நேரங்களில் வந்து நான் ஒரு வித்தியாசமான சில பாடல்கள் வந்து கடந்து போவேன். அது மாதிரி கண்மணியினுடைய வரிகள்லாம் ரொம்ப திரும்ப திரும்ப மனசு பிடிச்சி இருக்கக்கூடிய வரிகள். எங்கேயா எழுதும்போது உட்கார்ந்து அதை யோசிக்கக்கூடிய வரிகளாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச சூஃபி பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவைகளை நான் வந்து சில நேரங்களில் பாடுவேன். அது உங்ககிட்ட எனக்கு வந்து பாடுவோமான்னு தோணுது, பாட வேண்டாம்னு தோணுது அப்படின்னு சொல்லி. அதனால் ஒரு ரெண்டு வரி ஒரு மூணு வரி நான் பாடுறேன். நாசிக்கு மேலே நெற்றி நடுவில் நின்றாடும் ஜோதி நீ, நாசிக்கு மேலே நெற்றி நடுவில் நின்றாடும் ஜோதி நீ, ஊசிக்குள் நூலும் போல உள்ளமிட்டகன்றிராது, வாசிக்குள் கமல வட்ட வடிவினை தாங்கி பார்த்து பூசிக்க வல்லார் பூமி பொருளை விட்டகல்வாரன்றே. இப்படி இது மாதிரி இப்படியாக நிறைய பாடல்களை அப்படி படிக்கிறது. பொருள் அந்த மைக்கில் பாடுறதுனால எனக்கு அந்த தயக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். மைக்கெல்லாம் பாடினா இன்னும் கொஞ்சம் பாடுவோம் அந்த பாடல்கள்லாம். இப்படி நிறைய இருக்குது. இசை வந்து ஒரு வடிவம் கடந்து நமக்கு சினிமா பாட்டை நம்ம கேட்குறோம். அப்புறம் நம்ம நம்ம மக்கள் இசை பாடல்கள் தொடர்ந்து நம்ம கேட்குறோம். சில பயணங்கள்லாம் வந்து நம்ம அந்த புதுச்சேரியில் அவர் ஒரு தோழர் ஜெயமூர்த்தி ஜெயமூர்த்தி ஜெயமூர்த்தியுடைய பாடல்கள் எல்லாம் அந்த கேட்கும்போது அவ்வளோ இனிமையாக இருக்கும். அந்த ரொம்ப உருக்கமாக இருக்கக்கூடிய பாடல்களாக இருக்கும்.
ஆனால் நம்ம தான் அதை கொஞ்சம் பேர் தான் தொடர்ந்து தொடர்ந்து அப்படி கேட்டே இருக்கிறோம். இவைகளை எப்படி நம்ம வந்து பொது பரப்புகளில் கொண்டு போய் சேர்க்கிறது? பெருநாளுடைய பாடல்களாக இருக்கும், அல்லது நம்முடைய தோழர்கள்ட்ட இருக்கக்கூடிய பாடல்கள், இவைகளெல்லாம் எப்படி நாம் கொண்டு வந்து இன்னும் அகன்ற பரப்புகளில் கொண்டு சேர்க்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய தெரியல. கதைகளை கூட எழுதி நம்ம அங்கங்கே நிறைய பேருக்கு படிக்க வச்சிட முடியுது, நிறைய இடங்கள் தாண்டி போயிடுது. ஆனால் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, இந்த பாடல்களை நம்ம இப்போ வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி கொண்டு போக வேண்டியது. நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஏன் நம்ம இன்னும் அதை செய்ய முடியலன்னு தெரியல. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய இது வேணும்னு இல்லை, எல்லா சினிமா அப்படிப்பட்ட விஷயந்தான் இல்லை. நீங்கள் ஆப்பிரிக்காயிலெல்லாம் கூட ஒரு சின்ன குழுக்கள், ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அந்த முன்னாடி இந்த கலையிலெல்லாம் போக முடியும், வீணாக போயிடுவான்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க வந்து பெரிய பொருளாதாரமும் சம்பாதிக்கிற, பெரிய அளவில் பணமும் சம்பாதிக்கிறவங்களாக மாறி இருக்காங்க. யூடியூப் இது மாதிரியான விஷயங்களில் அவங்களுடைய உலகளாவிய நமக்கு அவங்களுடைய ரசிகர்களாக நாம் இருக்கோம். இப்படி அது பெரும் பகுதியை சென்றடைஞ்சிருக்கு. அப்போ அதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த உலகம் எதை விரும்புது அப்படின்னா, பொதுவான நிறைய விஷயங்கள் அது விரும்பலை. அது என்ன செய்யுது அப்படின்னா, சில தனித்த குழுக்கள், தனித்த சின்ன அடையாளங்கள் அது விரும்புது. அவைகள் அந்த கல்ச்சர் வந்து பெருகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தெரியும். அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது, உங்களுடைய தொழில் சார்ந்து, உங்களுடைய வாழ்வு சார்ந்து, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன நம்பிக்கைகள் சார்ந்து, உங்களுடைய பாட்டோ ஒரு விஷயங்களோ அப்படி கலர்ந்து வருமானா அது அதை தான் அந்த உலகம் இன்னைக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. பாக்கி எல்லாவற்றையும் வந்து அது என்ன செய்யுது அப்படின்னா, பொதுவாக அதுக்கு ஏற்கனவே நிறைய இருக்குது. அதனால் அது ஒரு புதிய செய்திகள் எதிர்பார்க்கும், புதிய சின்ன விஷயங்கள். அது எங்கேருந்து எடுக்கலாம் அப்படின்னா, குழந்தைங்கள்ட்ட இருந்து நமக்கு எடுக்க முடியும். குழந்தைங்க தான் வந்து தாறுமாறாக அந்த வார்த்தைகளை வந்து பேசுது. அந்த எக்கோ சொற்கள் எல்லாம் குழந்தைகள்கிட்ட வருது. நாமெல்லாம் ரொம்ப மண்டை உடச்சி தான் வந்து அவைகள் எடுக்க வேண்டியது. அதனால் அவை அதோடு நம்ம இன்னும் இன்னும் ஆழமாக, எனக்கு அவர் ரெண்டாவது நான் பார்த்தேன், ஜவஹர் எழுதி போட்டதில் ரெண்டு மூணு வார்த்தை பார்த்தேன், எனக்கு அந்த வார்த்தை புரியலை. அதுதான் வேணும். ஏன்னா எனக்கு புரியல அப்படின்னு சொல்லும்போது நான் ஓடுவேன், என்னை துரத்துது அது, நான் அதை போய் தேட போவேன். அப்போ இந்த உலகம் அப்படி ஒரு விஷயத்தை தேடுறதுக்கு விரும்புது. அது கலையாக, படைப்பாக, பாட்டாக வரும்போது இன்னும் அது ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயந்தான். ஒரு நல்ல அருமையான அனுபவம். ரொம்ப முகா முகாமுக்கு போகிற பழையபடி வந்து நமக்கு வந்து என்னன்னா ஒரு முகாம் ஃபீலையும் வந்து கொடுத்துருக்கு. ஆமாம், இன்னும் உங்கள்கிட்ட இருந்து இந்த சூழலிருந்து கற்றுக்கிறதுக்கும் நிறைய அப்சர்வ் பண்ண விஷயங்களும் மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தோஷம். இதெல்லாம் ஒருங்கிணைச்சி நமக்கு சிறப்பாக வச்சுருக்கக்கூடிய அருமை அண்ணன் ஆண்ட்ரூ அப்பாஜி அவர்கள், அப்புறம் நம்ம கலைவாணனுடைய பையன், இவங்கள் எல்லாருமே இது ஒரு ஒரு அழகான ஒரு சேர்க்கையாக அது இருந்தது. எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்தும்.